தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலை மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்குரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து நேரடியாக எடுக்கப்பட்ட சில முக்கியமான ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்க போது, ஏன் நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சராக கொடுக்காம இப்படி ஆப்ஷன் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு தேர்வு நோக்கில் எதிர்கொள்றதுக்கு அப்போ தான் மைண்டில் எளிமையாக பதியும் அப்படின்றதுக்காக இப்போ கொடுத்துருக்கோம். சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்க நண்பர்களே. இந்த பிடிஎஃப்பையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நண்பர்கள் டைரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அதை ஒரு டெஸ்ட் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று பாடியவர் யார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஆப்ஷனை பாருங்கள். பாரதியார், பாரதிதாசன், சச்சிதானந்தன், காசியானந்தன். ஸோ சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்று பாடியவர் யார் அப்படின்னா சச்சிதானந்தன் அவர்கள். இப்போ நீங்கள் ஆப்ஷனை நீங்கள் பார்க்கணும். பாரதியார், பாரதிதாசன், சச்சிதானந்தன், காசியானந்தன் இப்படின்னு கொடுத்துருக்கு. அதில் நீங்கள் ஒரு சச்சிதானந்தன்ற விடையை சூஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் தேர்வுக்கு தெளிவான முறையில் தயாராகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என பாடியவர் சச்சிதானந்தன். இப்படியே நீங்கள் படிச்சுக்கிட்டே போகிறீங்க ஆப்ஷனே இல்லாமல் அப்படின்னா கொஸ்டின் நாங்கள் போய் டைரெக்டாக எக்ஸாமில் பார்க்கும்போது ஆப்ஷன் கொடுக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகும். அதனால தான் நண்பர்கள் நிறைய மாதிரி தேர்வுகளை எழுதி பாருங்கள். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய நாடு எது அப்படின்னா ஆப்ஷன் பாருங்கள். இலங்கை, இந்தியா, மொரிசியஸ், மலேசியா அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை மலேசியா. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய நாடு எது அப்படின்னா மலேசியா. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஈரோடு தமிழன்பன், கண்ணதாசன், அறிஞர் அண்ணா, ராபி சேதுப்பிள்ளை அப்படின்னு ஆப்ஷனை கொடுத்துருக்கு. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்பட்டவர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன். முதல் தமிழ் கணினியை வடிவமைத்த நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, IBM, Linux, DCM, Windows அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை டிசிஎம். இது எல்லாமே 10th Tamil புக்கில் அப்படியே கொடுத்துருக்காங்க. வரிகள் மாறாம நேரடியாக்கள் வினாக்கள் வர்றதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் நண்பர்களே. கவ்வை என்பது எதை குறிக்கும்? இளம்பாக்கு, வாழைப்பிஞ்சு, எல்பிஞ்சு, மாம்பிஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த விடையை கெஸ் பண்ணுங்க. கவ்வை அப்படின்றது எல்பிஞ்சு. கவ்வை அப்படின்றது எல்பிஞ்சு. நுழாய் அப்படின்னா இளம்பாக்கு அப்படின்றத குறிப்பிடுவாங்க. டிஎன்பிஎஸ்சி ரிப்பீட்டடான கொஸ்டின் அந்த இளம்பாக்கு நுழாய் அப்படின்றது. கவ்வை என்பது எல்பிஞ்சு. திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார்? டி முத்துசாமி, இளங்குமரனார், பாவாணர், வள்ளலார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய நண்பர்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர் யார் அப்படின்னா இளங்குமரனார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவார். மோஸ்ட்லி ரிப்பீட்டடான கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி மற்ற தேர்வுகளாக இருந்தாலும் சரி. ஆப்ஷன் பாருங்க, பரிதிமாற் கலைஞர், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், தேவநேய பாவாணர், குமரகுருபரர் அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை கெஸ் பண்ணுங்க. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர் அவர்கள். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர் அவர்கள். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதோட விடை பார்த்தீங்கன்னா கால்டுவெல். இப்ப திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு நம்ம பொதுவாக கேட்கணும்னா கால்டுவெல் அப்படின்னு போட்டுருவோம். இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்கனால பார்த்தீங்கன்னா ஜியு போப், ஒருவேளை ஜியு போப்பா இருக்குமோ பரிதிமாற் கலைஞர், ஒருவேளை பரிதிமாற் கலைஞராக இருக்குமோ, அது மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரவே கூடாது. நீங்கள் 4 ஆப்ஷனை பார்த்தாலுமே ஒரிஜினல் ஆன்சர் எது அப்படின்றது நீங்கள் டக்குன்னு கிளிக் பண்ணுற அளவுக்கு நீங்கள் தெளிவாக படிக்க நண்பர்களே. சோழர் கால சிற்பங்கள் காணப்படும் அண்டை நாடு எது? அமெரிக்கா, ஈரான், இங்கிலாந்து, சீனா அப்படின்னு கொடுத்துருக்கு. இதோட விடை சீனா. சோழர் கால சிற்பங்கள் காணப்படும் அண்டை நாடு சீனா. காலின் ஏழடி பின் சென்று என விருந்தோம்பல் பற்றி கூறும் நூல் எது? ஆப்ஷன் பாருங்க, தொல்காப்பியம், பொருணராற்றுப்படை, நற்றிணை, புறநானூறு அப்படின்னு கொடுத்துருக்கு. இதோட விடை பொருணராற்றுப்படை. காலின் ஏழடி பின் சென்று விருந்தோம்பல் பற்றி கூறும் நூல் பொருணராற்றுப்படை. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் பாடப்படும் பாடல் எது? டக்கு டக்குன்னு நம்ம கொஸ்டினை பார்க்கலாம். நீங்க பாஸ் பண்ணி ஆப்ஷனை கெஸ் பண்ணுங்க. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் பாடப்படும் பாடல் எது அப்படின்னா திருப்பாவை. தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். தொகாநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 9 வகைப்படும். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை என பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை என பாடியவர் கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள். மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொழி 3 வகைப்படும். மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னா 3 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. முல்லைப்பாட்டை இயற்றியவர் யார் அப்படின்னா நப்பூதனார். முல்லைப்பாட்டை இயற்றியவர் நப்பூதனார். காற்று நாளாக உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படும் நாள் எது அப்படின்னு இருக்காங்க. ஜூன் 15. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க ஃபர்ஸ்ட். காற்று நாளாக உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படும் நாள் எது அப்படின்னா ஜூன் 15. மலைப்படுகடாம் எனும் நூலின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நல்லா நோட் பண்ணிக்கிறோம் நீங்க. தலைவன் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதனால நன்னன். மலைப்படுகடாம் எனும் நூலின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா நன்னன். திருவிளையாடல் புராணம் இயற்றியவர் யார்? பரஞ்சோதி முனிவர் அவர்கள். திருவிளையாடல் புராணம் இயற்றியவர் யார் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர் அவர்கள். ஆப்ஷன்ல நக்கீரனார் இருக்கிறதுனால போட்டுறாதீங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. பெருமாள் திருமொழியை இயற்றியவர் யார்? குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழியை இயற்றியவர் குலசேகர ஆழ்வார். ஆப்ஷன் நம்மாழ்வார், ஆண்டாள், ராமானுஜர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதனால ஆப்ஷனை ஒரு டைம் நண்பர்கள் நல்லா பார்க்க சொல்றது. வேப்பம்பூ மாலை அணியும் மன்னர் யார்? பாண்டிய மன்னர். வேப்பம்பூ மாலை அணியும் மன்னர் பாண்டிய மன்னர். பனம்பூ மாலை அணியக்கூடிய மன்னர் சேர மன்னர். ஆத்திப்பூ மன்னர், ஆத்திப்பூ அப்படின்னு சொல்லக்கூடிய மலரை அணியக்கூடியவர் சோழ மன்னர்.
பனம்பூ வந்து சேரர், வேப்பம்பூ வந்து பாண்டியர். இது போல கொஸ்டின் பொறுத்து டைப்லையும் கேட்டிருக்காங்க முன்னாடி நடந்த உயர்நீதிமன்ற தேர்வுகளில். அண்டை பகுதியில் உண்டை பிறக்கும் என கூறும் நூல் எது? புறநானூறு, திருவாசகம், பெருமாள் திருமொழி, நற்றிணை. இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா திருவாசகம். பெருவெடிப்பு கொள்கையின் கணித அடிப்படையில் விளக்கியவர் யார்? ஸோ இதோட விடை ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் அப்படின்னு தெரியும். இங்கே கலீலியோ, ராபர்ட் பாயில் கொடுத்துருக்கனால நீங்கள் கன்ஃபியூஷன் ஆவீங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பெருவெடிப்பு கொள்கையினை கணித அடிப்படையில் விளக்கியவர் ஸ்டீபன் ஹக்கின்ஸ். 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுதல் என்பது இப்போ ஆசுகவி, சதாவதானே, விண் வித்தகன், ஏகலைவன் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதோட விடை பார்த்தீங்கன்னா சதாவதானி அப்படின்றதான் 100 செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டுதல் அப்படின்றது. பயன் கலை என அழைக்கப்படுவது எது? மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு தான் பயன்கலை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பயன்கலை என அழைக்கப்படுவது எது அப்படின்னா மொழிபெயர்ப்பு. குலசேகர ஆழ்வார் இறைவனை எவ்வாறு உருவகித்து பாடுகின்றார்? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். அன்னையாக குலசேகர ஆழ்வார் இறைவனை எவ்வாறு உருவகித்து பாடுகின்றார் அப்படின்னா அன்னையாக நினைச்சு உருகி பாடுறாரு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பதனம் எனும் வழக்கு சொல்லின் சரியான தமிழ் சொல் எது அப்படின்னு கேட்கிருக்காங்க. கவனம். பதனம் எனும் வழக்கு சொல்லின் தமிழ் சொல் சரியானது எது அப்படின்னா கவனம். இப்ப பதனம் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் தருக அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ எதிர்ச்சொல் அப்படின்றது நம்ம கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. இப்போ கவனம் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்றத தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? இதோட விடை பார்த்தீங்கன்னா வெற்றி வேட்கை. ஆப்ஷனில் கொன்றை வேந்தனுக்குனால கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, நல்லா பார்த்துக்குங்க. நான் ஆப்ஷன் கொடுக்கறதுக்கான காரணமே உங்களை கன்ஃபியூஷன் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் தவறான முறையில் டிக் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க. ஒரு வேளை கொன்றை வேந்தனா இருக்குமோ அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணும்போது விடை வந்து வெற்றி வேட்கையாக இருக்கும். அதனால தான் கற்கை நன்றே கற்கை நன்று கொன்றை வேந்தனும் ஆப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஆத்திச்சூடியும் ஆப்ஷனில் கொடுத்துருக்கேன். நண்பர்கள் தெளிவான முறையில் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய மாதிரி தேர்வு எழுதுங்க. கொஸ்டின் அண்ட் ஆன்சராக இருக்கிறத நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்றதையும் தாண்டி மாதிரி தேர்வு உங்களுக்கு நிறைய கை கொடுக்கும் நண்பர்களே. கற்கை நன்றே கற்கை நன்றே என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா வெற்றி வேட்கை. ஓங்கு எனும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா ஓங்கு பரிபாடல். நல் நற்றிணை அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஒரு பாடலில் நற்றிணை நல்ல குறுந்தொகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே நல் அப்படின்றது நற்றிணையத்தை தான் கொடுக்கும். டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேயே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நிறைய நண்பர்கள் கன்ஃபியூஷன் ஆகிறீங்க. நல் எனும் அடைமொழியுடன் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா நற்றிணை. ஓங்கு எனும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பரிபாடல். ஓங்கு பரிபாடல் அப்படின்றத குறிப்பிடுவாங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பொறுத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் இத்திருந்தும் எட்டு தொகை அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த பாடல்கள் வச்சு நண்பர்கள் கன்ஃபியூஷன் ஆக வேணாம். ஓங்கு எனும் அடைமுறையால் குளிக்கப்படும் நூல் எது அப்படின்னா பரிபாடல். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கோங்க. விடை எத்தனை வகைப்படும்? 6, 9, 8, 5 அப்படின்னு கொடுத்துருக்கு. விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 8 வகைப்படும். விடை வந்து 8 வகைப்படும். காசிக்காண்டம் எனும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா அதிவீர ராம பாண்டியன் அவர்கள். காசிக்காண்டம் என்ற நூலை இயற்றியவர் அதிவீர ராம பாண்டியன். இந்த கொஸ்டின்ஸ்க்குரிய PDF வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நண்பர்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு பேப்பரில் டெஸ்ட் மாதிரி நீங்கள் இதை அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நண்பர்கள் PDF கேட்குறனால தான் கொடுத்துருக்கேன். மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க தமிழ்.